அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வசந்த காலமாம் வளம் மிகுந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் உத்தம நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர்ந்த வாழ்க்கை முறைகளை பற்றி சில நிமிடங்கள் உரையாடுகிறோம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைத்தூதர் என்ற ஒரு மிகப்பெரிய உன்னதமான அந்தஸ்தோடு சக மனிதர்களைப் போல தங்களுடைய மனைவி மக்களோடு, குடும்பத்தாரோடு, சொந்த பந்தங்களோடு வாழ்ந்தார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு மனைவியோடு வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே எத்தனையோ பிரச்சனைகள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 மனைவிமார்களோடு வாழ்ந்த போதும் கூட அவர்களுடைய குடும்பத்திலும் கூட சில சில சலசலப்புகள், பிரச்சனைகள் வரத்தான் செய்தன. ஆனாலும் அவர்கள் அதனை கையாண்ட விதங்கள் எப்படி, அந்த மனைவிமார்களோடு மகிழ்ச்சியோடு வாழ்ந்த நிலைகள் எப்படி என்ற விஷயங்களை நமக்கு ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப். அந்த மனைவிமார்களோடு நீங்கள் எல்லோரையும் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். இங்கே பில் மஅரூஃப் என்ற அந்த வார்த்தை சொல்லாலும் செயலாலும் அவர்களுடைய உணர்வுகளாலும் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றனவோ அந்த நன்மைகளோடு அவர்களோடு நீங்கள் வாழ்க்கை நடத்துங்கள் என்பது இதனுடைய பொருளாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அப்படித்தான் இருந்தன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக, மிக விசாலமான மனப்பான்மை உடையவர்களாக வாழ்க்கை நடத்தியிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வான ஹைருக்கும் லி அஹ்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிலே மிகச் சிறந்தவர் யார் என்றால் உங்கள் மனைவிமார்களிடத்திலே யார் மிகச் சிறந்தவரோ அவர்தான். நானும் என்னுடைய மனைவிமார்களிடத்தில் மிக சிறந்தவனாக இருக்கிறேன் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் என் மனைவிமார்களிடத்தில் சிறந்தவனாக இருக்கிறேன் என்று சொல்வதற்குரிய ஒரு தைரியத்தை பெற்றிருக்கிறார்கள் என்றால், அந்த நேரத்தில் 9 மனைவிமார்கள் இருந்தும் கூட யாரும் எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. நபி அவர்களை பார்த்து, நீங்க என்ன எங்களிடத்திலே நல்ல பேரா வாங்கியிருக்கிறீங்க என்று சொல்லி யாருமே அவர்களுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. எல்லோரிடத்திலும் நபி அவர்கள் நல்ல பெயரோடு தான் வாழ்ந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறையை பற்றி பார்க்கிறோம். காலை விடிந்து விட்டால் தன்னுடைய சஹாபாக்களோடு சூழ்ந்து அமர்ந்திருப்பார்கள். சூரியன் உதயமாகிவிட்டால் 2 ரக்கா தொழுதுவிட்டு தன்னுடைய மனைவிமார்களுடைய வீட்டுக்கு, அத்தனை பேருடைய வீட்டுக்கும் சென்று வருவார்கள். அவர்களுக்கு சலாம் சொல்வார்கள், துஆ செய்வார்கள், பிரார்த்தனை செய்வார்கள். மாலை நேரம் அசர் முடிந்து விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களுடைய அத்தனை பேருடைய வீட்டுக்கும் சென்று வருவார்கள்.
யாருடைய வீட்டுக்கும் அதிகப்படியாக சென்றார்கள் என்ற நிலையில் யாருடைய மனம் கோணும்படியும் நபி அவர்கள் நடந்தது கிடையாது என்பதுதான் மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். கடைசி காலத்திலே நபி அவர்களுடைய கடைசி பிரிவு வஃபாத்தினுடைய சமயம் நெருங்கி கொண்டிருக்கும் போது கூட நபி அவர்களால் எழுந்து எங்கேயும் நடக்க முடியவில்லை என்ற நிலையிலே அத்தனை மனைவிமார்களையும் அழைத்து சொன்னார்கள், நான் ஆயிஷாவுடைய வீட்டிலே இனி தங்கிக் கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்லி அனுமதி பெறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி முடிவினுடைய நேரம் எப்படி இருந்தது தெரியுமா? நபி அவர்கள் ஆயிஷா அம்மையாருடைய மடியில் படுத்த நிலையில்தான் இந்த உலகத்தை விட்டு வஃபாத்தாகிறார்கள். அப்படி என்றால் குடும்பத்தோடும் மனைவிமார்களோடும் எவ்வளவு ஐக்கியமாக, கண்ணியத்தோடு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள், எவ்வளவு அன்போடும் பாசத்தோடும் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்டத்திலே நபி அவர்களுடைய பெரிய சபை கூடியிருக்கிறது. ஒரு தோழர் கேட்கிறார்கள், உலகத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிரியமானவர்கள் யார் என்று. நாமெல்லாம் வெட்கப்படுவோம். ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், எனக்கு ரொம்ப பிரியமானவர் என் மனைவி ஆயிஷா என்று சொன்னார்கள். அப்படி என்றால் குடும்பத்துக்கு நபி அவர்கள் கொடுத்த முக்கியத்துவத்தை பார்த்தீர்களா? இதுதான் நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறை. எனவே நம்முடைய மனைவிமார்களிடத்திலே ஏதாவது சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களிடத்திலே இருந்த நல்ல குணங்களை கொண்டு திருப்திப்பட்டு கொண்டு அவர்களோடு நல்ல அன்போடும் பரிவோடும் இணக்கத்தோடும் வாழ வேண்டும், விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்பது நபி அவர்களுடைய போதனையாகும். அல்லாஹ் அதை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.